தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென். நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஏசப்பா நமக்கு ஒரு புதிய நாளை கொடுத்துருக்காங்க தானே. இன்னைக்கு ஏசப்பா நமக்கு சொல்லியிருக்கிற வசனம் மத்தேயு ஐந்து நாற்பத்தி நாலு. உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். ஆமாங்க, இந்த உலகத்தில் எவ்வளவோ ஞானிகள், தத்துவவியலாளர்கள், எவ்வளவோ பேர் புத்திசாலியானவங்கெல்லாம் இருக்காங்க தானே. ஆனால் ஏசப்பா சொன்ன இந்த வார்த்தையை வந்து இந்த உலகத்தில் யாருமே சொல்லலைங்க. உங்கள் பகைவருக்காக அன்பு கூறுங்க, உங்களை யார் யாரெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு ஏசப்பா ஒரு வித்தியாசமான ஒரு பழக்கத்தை அந்த உலகத்தில் சொன்னது மட்டும் அல்லாமல், அந்த அவர் சொன்னபடியே அவர் செஞ்சு காட்டி சிலுவை மரணத்தை நம்ம கண்முன்னே நிறுத்தியிருக்கிறாங்க. ஆமாங்க, ஏசப்பா ஏன் இந்த வசனத்தை ரொம்ப ஆணித்தரமாக சொன்னாங்க தெரியுமா? ஏன்னா நம்ம இந்த ஒரு வசனத்தை நம்ம கடைப்பிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் ஸ்ட்ரெஸ், நம்மளோட வாழ்க்கையில் ஒரு மனக்குழப்பங்கள், நம்மளோட வாழ்க்கையில் கண்ணீர்கள், கவலைகள், பயங்கள் எதுவுமே இருக்காதுங்க. ஆமாம், எல்லாத்தினுடைய பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணமே இந்த வசனத்தை நம்ம கடைபிடிக்காமல் இருக்கிறது தான். ஏன் அப்படின்னா நம்ம பகைவர்களை அன்பு செலுத்த சொல்லியிருக்காங்க, நம்மளை வெறுக்கிறவங்களுக்காக ஏசப்பா ப்ரேயர் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆமாம், ஆனால் நம்ம மனசில் நம்மளை நம்மளை யாரை வந்து வெறுத்தாங்களோ, நம்மளை யாரை நம்மளை பற்றி தவறாக பேசுனாங்களோ, இல்லை நம்மளுக்கு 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 எப்போதுமே தீங்கு நினச்சிக்கிட்டே இருக்கிறாங்களோ, அவங்கள நம்ம எப்போதுமே மனசுக்குள்ளே நம்ம திட்டுவோம், நம்ம அவங்கள பற்றி தவறாக நினைப்போம். அவங்க நம்மளோட எண்ணங்களுக்கு வரும்போது நம்மளுக்கு பல கோவங்கள் வருங்க. இப்படிலாம் நம்ம செய்கிறதுனால என்ன நடக்குதுன்னா, நம்மளுடைய உடலும் பாதிக்கப்படுது, உள்ளமும் பாதிக்கப்படுது. இதனால் நம்மளோட வாழ்க்கையை வந்து நம்ம முன்னேறியே செல்ல முடியாத நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டுறோம். ஆமாங்க, அதனால தான் ஏசப்பா வந்து இந்த ஒரு காரியத்தை நம்மளுக்கு வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. நம்ம இதை மட்டும் நம்ம நம்மளோட லைஃப்பில் வந்து நம்ம கடைப்பிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் நைன்ட்டி பர்சன்டேஜ் உள்ள தடைகளை வந்து நம்மளால் தகர்த்தெறிஞ்சிட முடியும். நம்ம இன்னைக்கு ஏசப்பா கிட்ட, ஏசப்பா நீங்கள் வாழ்ந்து சொன்னது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாழ்ந்து காமிச்சிங்களே ஏசப்பா, ஏசப்பா அதே போல் ஏசப்பா நானும் ஆண்டவரே ஏசப்பா என்னுடைய மனசில் இருக்கிற ஆண்டவரே வெறுப்புகள், வைராக்கியங்கள், ஆண்டவரே ஏசப்பா நான் யார் யாரெல்லாம் ஆண்டவரே ஏசப்பா எனக்கு விரோதமாக பேசுனாங்களோ அதை மனசில் நான் நான் ஒவ்வொரு நாளும் நினச்சி நினச்சி ஆண்டவரே ஏசப்பா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் ஏசப்பா, அந்த நினைப்புகள் எல்லாமே என்னை விட்டு விலகணும் ஏசப்பா, இன்றைக்கி எனக்கு அதுக்கு நீங்கள் உதவுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஏசப்பா கிட்ட நம்ம இன்றைக்கி ப்ரேயர் பண்ணலாமா?
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஏசப்பா அப்பா, இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே ஏசப்பா, நீங்கள் கொடுத்த அந்த வசனத்திற்காக உமக்கு கொடான கொடை நன்றி ஏசப்பா. இவ்வளவு நாளும் எங்களுடைய வாழ்க்கையில் பாதி நேரம் ஆண்டவரே ஏசப்பா மற்றவர்கள் எங்களை பற்றி பேசின தவறான பேச்சுக்கள், ஆண்டவரே எங்களை இழிவாக பேசின பேச்சுக்கள், ஆண்டவரே அவர்களுடைய முகங்கள், ஆண்டவரே ஏசப்பா எங்களை ஆண்டவரே ஏசப்பா உதாசீனப்படுத்தினவர்கள், ஆண்டவரே வெட்கப்படுத்தியவர்கள், எங்களை ஏமாற்றியவர்கள், இப்படியாக ஆண்டவர் இவர்களை நினைத்து நினைத்து தான் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையினுடைய பாதி நேரங்களை நாங்கள் வீணாக்குகிறோம் ஏசப்பா. அது மட்டும் அல்லாமல் இதனால் ஆண்டவரே ஏசப்பா எங்களுடைய உள்ளம் உம்மை விட்டு தூரமாக போய்க்கொண்டே இருக்கிறது ஆண்டவரே. ஏனென்றால் எங்களுடைய உள்ளத்தில் இதனால் கோபங்கள், வைராக்கியங்கள், பெருமைகள், பொறாமைகள் ஆண்டவரே ஏசப்பா இப்படிப்பட்ட அந்த ஊனியல்பின் இச்சைகள் தான் ஆண்டவரே என் உள்ளத்தில் நிரம்பி இருக்கிறது ஏசப்பா. தூயாவின் கனிகளோ கொடைகளோ எதுவுமே எங்களுடைய உள்ளத்தில் காணப்பட மாட்டுகிறது ஆண்டவரே. நாங்கள் ஜெப நேரத்தில் ஆண்டவரே நாங்கள் கண்ணீரோடு ஜெபிக்கிறோம், நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம், திருப்பலியில் நாங்கள் கண்ணீரோடு ப ஆண்டவரே பங்கெடுக்கிறோம். ஆனாலும் ஆண்டவரே ஏசப்பா எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே ஏசப்பா நாங்கள் இப்படிப்பட்ட ஆண்டவரே நினைப்புகள் எங்களுடைய வாழ்க்கையில் இருப்பதனால் எங்களுடைய வாழ்க்கையை முன்னேறி செல்லவே முடியவில்லை ஏசப்பா. இது எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய தடைகளாக இருக்கிறது ஆண்டவரே ஏசப்பா. இந்த வேளையில் ஆண்டவரே ஏசப்பா எங்களுக்கு அந்த தூயாவின் அபிஷேகத்தினை கொடுத்து ஆண்டவரே ஏசப்பா எங்கள் உள்ளத்தில் இருக்கிற ஆண்டவரே ஏசப்பா இப்படிப்பட்ட கசப்பான உணர்வுகள் அனைத்தையுமே நீங்கள் எடுத்து போடுங்க ராஜா. எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. எப்போதெல்லாம் இந்த கசப்பான உணர்வுகளும் வெறுப்பான உணர்வுகளும் ஆண்டவரே ஏசப்பா எங்களுடைய உள்ளத்தில் வரும்போதெல்லாம் நாங்கள் உம்மை துதித்து ஸ்தோத்தரிக்க ஆண்டவரே இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் கொடுத்தீரே நன்றி, இப்படிப்பட்ட நபர்களை எங்களுடைய வாழ்க்கையில் வர அனுமதித்தீரே அதற்காக நன்றி என்று சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்க ஆண்டவரே ஏசப்பா எங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க ராஜா. ஆண்டவரே அப்பா தாவீதினுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே அவருடைய கூட பிறந்தவர்களே எதிர்த்தார்களே, ஆண்டவரே யோசேப்பினுடைய வாழ்க்கையிலும் எதிர்த்தார்களே, ஏன் உம்முடைய வாழ்க்கையிலும் எதிர்த்தார்களே. ஆனால் நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படவில்லையே ஆண்டவரே ஏசப்பா. நீங்கள் இதையெல்லாம் விட்டு விட்டு ஆண்டவரே ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதிலேயே நீ கவனமாக இருந்தீங்களே, அதே போல ஆண்டவரே ஏசப்பா எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே நடக்கிற இனிமேலும் நடக்க இருக்கிற அனைத்து கசப்பான உணர்வுகளையும் நாங்கள் மனதில் கொள்ளாமல் ஆண்டவரே ஏசப்பா அதற்காக நாங்கள் ஸ்தோத்திரம் செய்து அதை எங்களுடைய மனதிலிருந்து விலக்கிவிட்டு ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் நிறைவேற்றுவதற்கு ஆண்டவரே எங்களை முழுமையாக உமது கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா ஆண்டவரே நாங்கள் இனிமேல் எங்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும். இனிமேல் ஆண்டவரே ஏசப்பா அப்படிப்பட்ட நினைப்புகளும் கசப்பான உணர்வுகளும் கோபங்களும் வைராக்கியங்களும் எங்களுடைய உள்ளத்தில் வராதபடி எங்கள் உள்ளத்தை தூயாவின் அபிஷேகத்தினால் நிரப்பும். ஒவ்வொரு நாள் அதிகாலையிலும் நாங்கள் எந்திரித்து ஆண்டவரே இப்படிப்பட்ட உணர்வுகள் வரக்கூடாது என்பதற்காக நாங்கள் ஜெபிக்க வேண்டும் ஆண்டவரே. அதற்காக நாங்கள் உபவாசித்து ஜெபிக்க எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க ஏசப்பா. ஆண்டவரே உம்மை போல நாங்களும் மாற வேண்டும் ஆண்டவரே. நாங்கள் வாஞ்சையோடு இருக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா நீர் இப்படி சேர்ப்பதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. மேலும் எங்கள் திருச்சபை வழி நடத்தி இருக்கிற ஆண்டவரே திருத்தந்தை, கர்தினால்மார்கள், ஆயர்கள், குருக்கள் ஒவ்வொருவரையுமே உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே ஏசப்பா. ஒவ்வொருவரையுமே நீங்கள் ஆசீர்வதிங்க ஏசப்பா. Thank you Jesus, thank you. Amen, amen.